இந்த நாடே உங்களை பார்க்கும், இந்த நாடே உங்களை பார்க்கும். நேர்மையானவங்க இந்த தேசத்துல நேர்மையானவங்களுக்கு குறைச்சலே கிடையாது. இந்த தேசத்துல நேர்மையானவங்களுக்கு குறைச்சலே கிடையாது. நேர்மையான இந்த பணியில எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. சபாஷ் சபாஷ். எனக்கு பிரியமான என் சகோதர சகோதரிகளே, நான் என் தலை தாழ்த்தி உங்க எல்லாருக்கும் என் வணக்கங்களை தெரிவிக்கிறேன். இந்திய நாட்டோட ஒவ்வொரு நாணயமான குடிமகனோட குரல் இது. இந்திய தேசத்தோட ஒவ்வொரு நேர்மையான குடிமகனோட குரல் இது. சகோதர சகோதரிகளே, கோடானு கோடி நன்றி.